கேரண்ய நம ஓம் கணேஸ்வரே நம ஓம் கணபத்ரமதே நம ஓம் சர்வபூத கணோன்மண்யே நம ஓம் விதாதிதே கௌரியா சித்ததே நமஹ சித்தே நமஹ ஓம் அதரவன பத்ரகாளை புதீngramிரயே நம ஓம் மரோணுதிங்காரம்பிஹா மூர்த்ததே நமஹ ஓம்

मन्द्रपुष्प प्रत्यर्त्यर्थे मन्त्रपुष्पमरया यो वाम् पुष्पम् वेदाम् पुष्पवान् भजावाहन् दृषमान् भवति चन्द्रमायाम् पुष्पा पुष्पवान् भ्रजावाहान् दृषपान् भवनिम् वेदा यो वा आयदनम् वेदायदवान् भवति புஞலிம் சமர்வேத பிரச்சுவேதம் அவதார மருத்து மோதாரம் ரத்த மாமர

மேனோக பிரச்சனை